நடிகர் மம்மூட்டி படப்பிடிப்புகளில் கலந்து கொள்ளாமல் பிரேக் எடுத்துள்ளார். இதற்கு காரணம் அவர் கேன்சரால் பாதிக்கப்பட்டதுதான் என ஒரு தகவல் பரவியது. தற்போது மம்மூட்டியின் பிஆர்ஓ அதற்கு விளக்கம் அளித்துள்ளார். அவருக்கு என்னதான் ஆச்சு தெரிந்து கொள்ளலாம். எப்போதும் மலையாள படங்களில் பிஸியாக நடித்து வருபவர்தான் நடிகர் மம்மூட்டி. இவர் தமிழ் படங்களிலும் அவ்வப்போது நடிப்பார். தளபதி படத்தில் ரஜினியுடன் நடித்ததன் மூலம் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் பிடித்து போன நடிகரானார். மலையாளத்தில் மட்டும் நானூறு படங்களுக்கு மேல் நடித்துள்ளார் மம்மூட்டி. இவர் நடித்திருக்கும் பசூக்கா திரைப்படம் ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாக உள்ளது. இந்த நிலையில் அவருக்கு புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அதனால் ஏற்கனவே கமிட்டான படங்களிலிருந்து அவர் விலகிவிட்டதாகவும் சமூக வலைதளங்களில் வதந்திகள் பரவியது. இதையடுத்து இந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக மம்மூட்டியின் பிஆர்ஓ அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் மம்மூட்டி ரமலான் பண்டிகைக்காக நோன்பு இருப்பதால் படப்பிடிப்புகளில் கலந்து கொள்ளாமல் இருப்பதாகவும் நோன்பு முடிந்ததும் கமிட்டான படங்களில் நடிக்க தொடங்கிவிடுவார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மம்முட்டியும் மோகன்லாலும் இணைந்து நடிக்கும் படத்தின் படப்பிடிப்பு விரைவில் தொடங்க உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த படத்தில் நடிகை நயன்தாராவும் நடிக்கிறார். இந்த அறிக்கையை அடுத்து மம்மூட்டி நோன்புக்காக மட்டுமே தற்போது படப்பிடிப்புகளில் கலந்து கொள்ளாமல் இருப்பதாகவும் விரைவில் அவர் கமிட்டான படங்களில் நடிப்பார் என்றும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது.